Divya Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாதங்களில் சிறந்த மார்கழி மாதத்தின் 26வது நாள், ஆறாவது திருப்பள்ளி எழுச்சி மாணிக்கவாசக சுவாமிகள் அருளியதை பார்க்க போகிறோம். பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் என தொடங்கும் பாடல். அட்டானா ராகம், ஆதிதாளம். பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்றார். அணங்கின் மணவாள செப்புரு கமலம் கண் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே இப்பிறப்பறுத்தம்மை ஆண்டருள் புரியும் இப்பிறப்பறுத்தம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. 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 எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.